அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நான் உங்களிடத்துல ஒரு சின்ன உதவி கேட்க போகிறேன். உதவின்னு சொன்ன உடனே அது எனக்கு நினச்சிடாதீங்க, எனக்கு இல்லை, என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு ஒரு உதவி கேட்க போகிறேன். அது என்ன உதவின்னு சொன்னாக்கா, தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் வந்து கூட்டம் போட்டிருந்தாங்க. கனிம வள கொள்ளைக்கு எதிராக கூட்டம் போட்டிருந்தாங்க. இந்த கூட்டத்தில் நானும் கலந்துக்கிட்டேன், நம்முடைய நண்பர் பாலா கலந்துக்கிட்டாப்புல, அரசு என்னுடைய நண்பர் கலந்துக்கிட்டாப்புல. இந்த கூட்டம் முடிஞ்சு வரும்பொழுது இவங்க வேறு ரோட்டில் போகிறாங்க, நான் வேறு ரோட்டில் வந்துடுறேன். ஒரு விபத்து. அந்த விபத்தில் வந்து நண்பர் அரசுக்கு வந்து அடிபட்டுருச்சு. சைடில் ஃபோட்டோ போட்டிருப்பேன் பாருங்கள். இந்த விபத்து காயம் ஏற்பட்டு ஒரு நாலு நாளைக்கு மேலே ஆகுது. இப்போது அண்ணன் வந்து ஏற்கனவே அறிக்கை போட்டிருந்தாங்க, சாட்டை துரைமுருகன் அவர்களும் போட்டிருந்தாங்க, இடும்பவன கார்த்திக்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த தேவையான நிதி உதவி வந்து போய் சேரலை. கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் மருத்துவ செலவு ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. தற்சமயம் வரைக்கும் அவ்வளவு தூரத்துக்கு பிரியலைங்கிறது ஒரு வருத்தமான செய்தி தான். அவர் கொஞ்சம் எளிய குடும்பத்தை சார்ந்தவர். என்னால் முடிஞ்ச சின்ன பங்களிப்பு கொடுத்துருக்கேன். நீங்களும் பங்களிப்பு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்முடைய உறவுகளுக்கு நாம் கொடுக்குறோம். அது வந்து மருத்துவ செலவு கொடுக்குறோம், அவங்களுடைய சொகுசு வாழ்க்கைக்கு கொடுக்கல. அவங்களோட ஒரு ஃபோன் வாங்கிக்கோங்க, நீங்கள் ஏதாவது பைக் வாங்கிக்கோங்க அப்படின்றது கொடுக்கல. மருத்துவ செலவுக்கு அது நம்ம கூட்டத்தை முடிச்சுட்டு வரும்பொழுது வர்ற வழியில் அடிபட்டுருச்சு. எதிர்த்தாப்புல வந்த வந்து கொஞ்சம் போதையில் வந்து அடிச்சிட்டாங்கிறதான் தகவல். அது நம்ம நண்பர் பாலா பாலா ரோஸ்ட்டில் போட்டுட்ருப்பார் வீடியோ. அரசியல் வெட்டி பேஜில் நானும் பாலாவும் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. பாலா தான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாப்புல. ரெண்டு நண்பர்களுக்கு விபத்து. அதில் ஒரு நண்பருக்கு வந்து பெரிய அளவுக்குல ஒன்றும் அடி இல்லை, இவருக்கு கொஞ்சம் காயம் கொஞ்சம் பலமாகப்பட்டுருச்சு. ஹெல்மெட் போட்டு போகலை, உண்மையிலே தப்பு தான். அந்த தப்பு வந்து இவர்கிட்ட நான் வந்து கற்றுக்கிறதேன். நான் ஹெல்மெட் ரெகுலராக போட்டு போவேன், இருந்தாலும் சில இடங்களுக்கு பக்கத்தில் தானே போகிறோம்னு போடாமல் போவேன். இது இனிமேல் வந்து அப்படி பண்ணக்கூடாதுங்கிற நானும் கற்றுக்கிட்டேன். இப்போது தவறுலேருந்து பாடம் கற்றுக்கிட்டோம். இருந்தாலும் இப்போ தற்சமயம் மெடிசின்ஸ் உதவிகளுக்காக உங்கள்கிட்ட கேட்டு நிற்கிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க நான் அதில் ஃபோட்டோ போட்டிருப்பேன், கொஞ்சம் மெதுவாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அந்த நம்பரு ஐஎஃப்எஸ்சி கோடுலேருந்து எல்லாமே இருக்குது. அதில் வாய்ப்பு இருந்தால் போட்டு விடுங்க. இல்லை உங்களுக்கு தெரிந்த உறவுகள் யாராச்சும் இருக்காங்க, உதவி பண்ண விருப்பம் இருக்கவங்கனாலும் இதை அனுப்பி விடுங்க, உதவுவோம். நம்மளில் ஒருத்தர் கட்சியில் நல்லா களப்பணி அதெல்லாம் நல்லா செய்யக்கூடியவர், ஏதோ ஒரு போராத நேரம் அவருடைய என்ன சொல்கிறது, அவருக்கு பிடிச்ச ஒரு கஷ்டகாலம்னு நினைக்கிறேன், ஒரு விபத்தாயிருச்சு. இப்போ விபத்தாகி உடம்பு நல்லா நல்லா ரெக்கவர் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் பில் கட்டணும். இன்னும் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு ஒரு நாலு நாள் ஆகும். அது போக அவர் வீட்டுக்கு வந்தாலுமே இன்னும் கொஞ்ச நாள் வேலை செய்ய முடியாது இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட அவருடைய அந்த ஒரு ஒரு மாதம் ப்ரெசன்ஸ் வந்து குறையும். அதை தாண்டி அதுக்கப்புறம் அவர் இனிமேல் எடுத்து வைக்கக்கூடிய தொழில் கொஞ்சம் அப்படியே ஸ்லோ டவுன் தான் இருக்கும். என்னோட கையில் வந்து அடிபட்டுருக்கு. சரி, பார்த்து நீங்கள் தான் உதவிங்கிற நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.